வணக்கம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நீங்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தின் இளைஞர்
முல்லைத்தீவு மாவட்டத்தின் கரைத்துறைப்பற்று பிரதேசத்தில் இளைஞர் சம்மேளனத்தின் தலைவராக இந்த வருடத்துல நான் இருக்கிறேன்.
முல்லைத்தீவு மாவட்டத்தை பற்றி சொல்லுங்க உங்களோட கருத்துக்கள்.
முல்லைத்தீவு மாவட்டத்தை பற்றி முதல்ல எங்களோட பிரதேச செயலகத்தை குறித்து, எங்களோட கரைத்துறைப்பற்று பிரதேச செயலகத்தை குறித்து நான் சொல்லலாம். எங்களுடைய இளைஞர்களுக்கு முல்லைத்தீவு மாவட்டத்திலையும் சரி, எங்களோட கரைத்துறைப்பற்று பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட இளைஞர்களும் சரி, முதலாவது குடும்பங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகளுக்குள்ளால இருக்கிறாங்க. அது என்னதுக்குரிய காரணம் என்று சொன்னா, முக்கியமாக சொல்ல வேணும்னு சொன்னா, குடும்பத்துல வறுமை பிரச்சனை. அப்ப குடும்பத்துல சரியான ஒரு தொழில் வாய்ப்பு இல்லாத பட்சத்தால நிறைய இளைஞர்கள் திசை மாறி போறாங்க. அப்ப அதுக்குரிய சரியான நடவடிக்கைகள் முல்லைத்தீவு மாவட்டத்துல எடுக்கப்படவில்லை.
அதாவது படித்த இளைஞர்களுக்கும் தொழில் இல்லைன்றதும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கிற ஒரு பிரச்சனை.
முல்லைத்தீவு மாவட்டத்துல டிகிரியை கையில வச்சுட்டு உடையார்கட்டு பக்கங்கள்ல நிறைய பிள்ளைகள் அடுத்த ஒர்க்குக்கு போயிடாம இருக்கிறாங்க. அடுத்தது ஓஎலோட ரொப் அவுட் பண்ணி போட்டு கொஞ்சம் இளைஞர்கள் இருக்கிறாங்க. பிரச்சனை என்னன்னு சொன்னா, ஓஎல் படிச்சுட்டு அதுக்கு பிறகு அவங்க கண்டினியூ பண்றதுக்கு அவங்களுக்கு இயலாம இருக்கு. ரீசன் என்னன்னு சொன்னா, அவங்க எக்ஸ்டர்னலா சில கிளாஸஸுக்கு செல்ல வேண்டியிருக்கு, அதுக்குரிய பணம் அவங்கள்ட்ட இல்லை. ரெண்டாவது வீட்டுல நிறைய பிரச்சனைகள் அது இதுகள் வறுமைகள் இருக்கிறதால அவங்க என்ன செய்யறாங்க, உடனடியா கார்மெண்ட்ஸுகளுக்கு அனுப்புறாங்க பிள்ளைகளை. அது கூடுதலா ஒட்டிசுட்டான் பிரதேசத்துல நடக்குது. கதைக்கிறதுக்கு
முல்லைத்தீவு மாவட்டத்துல போதைப் பொருள் சம்பந்தமா இளைஞர்கள் அதிகமா அது கடுமையா.
போதைப் பொருள் எல்லாம் அது அளவுக்கு அதிகமா அடிமையா இருக்கிறாங்க. போதைன்னு சொல்ல கூட விஸ்வமடு பகுதிகள் அந்த பகுதிகளில் கூடுதலா இருக்கு. அப்ப அதுல இருந்து நிறைய பக்கங்கள் நேரடியா சொல்ல போனா போலீஸ் அதிகாரிகளுக்கு கூட லஞ்சம் கொடுத்து தான் இந்த இதுல எல்லாம் நடைபெறுது சில சில இடங்கள்ல. அப்ப அது லஞ்சம் கொடுத்த உடனே வேறொரு ஆள் போய் அந்த காரியம் இங்க கசிப்பண்டாலும் சரி என்ன காய்ச்சிருந்தாலும் சரி அந்த காரியத்தை போய் சொல்லுற நேரத்துல என்ன நடக்குதுன்னா அந்த குடும்பத்துக்கு ஒரு பெரிய ஆபத்து வருது. ஆனா அரசாங்கம் என்ன செய்யுது, பார்த்து கொண்டுதான் இருக்குது. அப்படியே அரசாங்கத்திலேயும் ஒரு மாற்றம் வரணும். இப்படியான இதுகளுக்கு எப்படி செய்யலாம்? ஏன் எங்கட ஜிஏ கூட இதுக்கான சரியான நடவடிக்கைகள் எடுத்தா எல்லாம், உதாரணம் சொன்னா போலீஸ், ஆர்மி எல்லாருமே ஒன்றிணைஞ்சு இந்த செயற்பாடுகளை நாங்க தடுக்க வடிவா முயற்சி செய்யலாம் இளைஞர்களோட சேர்ந்து. ஆனா அதுக்கு முயற்சி செய்யறது வராங்க இல்லை. ஏன்னா ஒரு சில ஆட்கள் என்ன செய்யறாங்க, லஞ்சம் என்ற ஊழலுக்குள்ள போறாங்க. சில ஆட்கள் அதையே வேண்டி அடிச்சிட்டு அதுக்கு பிறகு அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிற மாதிரி இருப்பாங்க, எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிற மாதிரியும் இருப்பாங்க. அப்ப அப்படியான நிலவரம் தான் இந்த இளைஞர்கள் மத்தியில போகுது. மற்றது மிக முக்கியமானது ஒன்று சொல்ல வேணும் என்னென்றா, எங்கட இளைஞர்கள் மத்தியில இப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னா, படிக்கிற பிள்ளைகள் கூடுதலா ஸ்கூலுல சரியான ஒரு டீச்சிங், உதாரணத்துக்கு சொன்னா நல்ல படிப்பு அங்க கிடைக்குமா இருந்தா அவங்க பிரத்யேக வகுப்பு ஒன்றுக்கு அவங்க செல்ல மாட்டாங்க.
அவங்க செல்றதுக்குரிய ரீசன் என்னன்னு சொன்னா ஸ்கூல்ல சரியான டீச்சிங் இல்லை. அப்படியா ஸ்கூல்ல சரியான டீச்சிங் இருக்குமெண்டா பிள்ளையன் போய் திருப்பி வேற ஒரு டியூஷன் சென்டர்ல போய் படிக்க வேணும். அப்ப அந்த டீச்சர் தான் அந்த ஸ்கூல்ல படிப்பிக்கிறார். அதே டீச்சர் வெளியில வந்து வேற டியூஷன் சென்டர்ல படிப்பிக்கிறார். அதே பிள்ளை அங்கேயும் போகுது. என்ன கதை இது? அப்ப இதுக்கு உண்மையா டீச்சர்ஸ் மேலையும் பிள்ளை சொல்லல. என்னன்னு சொன்னா ஒன்று அவங்களுக்குரிய சம்பள உயர்வு கட்டாயம் தேவை. ரெண்டாவது அவங்களுக்கு சரியான சம்பள உயர்வை கொடுத்து பிரத்யேக வகுப்பு நடைபெற எல்லாத்தையுமே முற்று முழுதா நிப்பாட்டினா என்ன நடக்கும்னு சொன்னா அதுக்கு பிறகு ஸ்கூல்ல தரம்பட படிப்பு நடக்கும். அப்ப வெளியில பிரைவேட்டா போய் அவங்க காசு கொடுத்து படிக்கணும்ன்ற சூழ்நிலை வராது. அப்ப இதனாலதான் அந்த பிள்ளைகளுக்கு கூடுதலா டியூஷன் ஃபீஸுக்கு காசு காசுண்டு. அப்ப ஸ்கூல் முடிஞ்சிட்டு 1:30க்கு பிள்ளை வந்துச்சுன்னா 3 மணில இருந்து 6:30 மட்டும் ஒரு கிளாஸ் இருக்கும், 7 மணில இருந்து திருப்பி 9:30 மட்டும் ஒரு கிளாஸ் இருக்கும். பிள்ளை எங்க படிக்கிறது, மைண்டுக்கு ரெஸ்ட் இருக்காது, ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸும் இருக்காது. இதுதான் கிராமத்துக்குள்ள நடக்கிற. மற்ற குடும்பங்களுக்குள்ள அம்மா அப்பா இடையில வர சண்டைகளை பார்த்து இளைஞர்கள் வழிமாறி போற சூழ்நிலை ஏற்படுது.
வாக்குவாதங்கள்,
வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், அப்படி நிறைய காரியங்கள் முல்லைத்தீவு மாவட்டத்துக்குள்ள போய்கொண்டிருக்கு. இப்படி நிறைய சொல்லிக்கணும். அவங்களுக்கு இப்ப சில இளைஞர்கள் வேலை இல்லாம இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்குரிய வேலை தேவைன்னு சொன்னா முல்லைத்தீவு மாவட்டத்துல ஏதாவது ஒரு சரியான இப்போ ஓட்டு தொழிற்சாலை இருக்கு, அதை போல எங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபேக்டரி சம்பந்தமா ஏதாவது 2-3 பெரிய ஃபேக்டரிகள் இங்க வருமா இருந்தா நாங்க அதுகளை உருவாக்கி செய்யலாம். உதாரணத்துக்கு சொன்னா என்னட்ட கூட நிறைய இளைஞர்கள்ட்ட இருக்கு. இப்ப நான் கூட சில ப்ரொபோசல்கள் வச்சிருக்கிறேன். 3 கோடிக்கும் சரி 4 கோடிக்கும் ப்ரொபோசல்கள் இருக்கு. டேர்ன் ஓவர் ஒரு வருஷத்துக்கே 2 கோடி 3 கோடி கிட்ட பண்ணலாம். அப்படி கணக்கு ப்ரொபோசல்கள் இருக்கு. அதே போல இளைஞர்களுக்கும் ஒவ்வொரு சுயதொழில் செய்யறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இருக்கு, அவங்கள்ட்ட நிதி இல்லை. அந்த நிதி எப்படி வந்தா கையாளணும்ன்றும் இல்லை. உதாரணத்துக்கு சொன்னா இப்ப கொழும்பு அந்த மாதிரி இடங்கள்ல ஒரு பேங்க்ல போய் ஒரு லோன் கேட்டா உடனடியா மேனேஜர் மாதிரி நிறைய அந்த டாக்குமெண்ட்ஸ்கள் இல்லாம என்ன சொல்ற சுயதொழில்னு சொன்னா முன்னுரிமை கொடுப்பாங்க. ஆனா இந்தியால பிரதேசங்கள்ல என்ன நடக்குதுன்னு சொன்னா அவன் அந்த டாக்குமெண்ட்டை கொடுத்தே செத்துருவான். அதோட எனக்கு வேண்டவே வேண்டாம் லோனும் வந்துட்டு விட்டுட்டு போயிடுவான். இதுதான் உண்மையான நிலவரம்.
இங்கத்திய நிலைமை படி ரெக்கமெண்டேஷன் கூட தேவை. அப்படி அந்த
ஓ அது இப்ப அது இது ஏன்னு சொன்னா இப்ப அதை திருப்பி கட்டாம விட்ட ஆக்களும் இருக்கு, இல்லைன்னு இல்லை. அப்ப அப்படியான ஆட்களை பார்த்து இவங்க அதுக்கு இளைஞர்களுக்கு முன்னுதாரணம் பண்ணி கொடுக்குறாங்க. இல்லை இப்ப 2 சைன் வேணும்னு சொல்லுவாங்க. அப்ப அதுக்கு கவர்மெண்ட் ஆக்கள்கிட்ட போய் 2 சைனை கூப்பிட்டுட்டு வந்தா அவங்க சொல்லுவாங்க நாங்க சைன் வச்சுட்டோம், சைன் வச்சிருந்தாலும் அவங்க சைன் வைக்க மாட்டோம்ன்ற ஒரு இதுலையும் மனப்பாங்கள போய்கொண்டிருக்குது. இது நார்மலா போகிற விஷயம்.
மற்றது நான் உங்கள்கிட்ட கேட்க நினைச்சேன், முல்லைத்தீவு மாவட்டத்தோட இந்த குழு லோன் சம்பந்தமா நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களா?
குழு லோன்ல நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஏனென்றா அந்த குழு லோன்ல என்ன நடக்குதுன்னு சொன்னா கிழமைக்கு கிழமை இப்ப வேற நிறைய நுண்கடன் இதுகள் இருக்கு, குழு லோனுகள் இருக்கிறபடினால கொஞ்சம் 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 அப்படி வேண்டிடுவாங்க. அப்போ ஒவ்வொரு கிழமையும் என்ன நடக்கும், அந்த ஆள் வந்துடும் லோனுக்கு. அப்ப யார் உள்ளுக்குள்ள வந்தாலும் இன் பண்ணிட்டு உள்ளுக்குள்ள வந்தா நானே ஒருக்கா இன் பண்ணிட்டு வேற சம்பந்தமா யூத் சம்பந்தமா காய்க்க போக லோன் காசை கொண்டு வராங்க என்னட்ட நீட்டிக்கொண்டு.
அப்ப எனக்கு அவ்வளவுக்கு கவலையா இருந்துச்சு. ஏன்னா ஒவ்வொரு கிழமையும் அவங்கள லோன் கட்டுற அப்படியே போய் கொண்டிருக்கும். அப்ப சில உண்மையாக வறுமைக்கு உட்பட்ட குடும்பங்களுக்கு அப்படி லோன் பிரச்சனைகள் இருக்கண்டா அது முற்று முழுதா அதை நீக்கிறதுக்குரிய வசதியை கவர்மெண்ட் செய்ய ஆப்பர்ச்சுனிட்டி முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்காமன்னு சொல்லி அதை நாங்கள் இங்கிருந்தே அனுப்பலாம்னு சொல்லி ஏதோ ஒரு காரியம் ஒன்று எங்களுக்கு சொல்லியிருந்தவர். அப்போ അതിൻ്റെ சரியான விளக்கம் தெரியாது. ஏன்னா இப்போ இங்கே இருந்தே இங்கே இளைஞர்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் இப்போ கூடுதலாக வெளிநாட்டு பயணங்கள் என்ன நடக்குதுன்னா ஒன்று களவா போகிறாங்க, 1 கோடி 2 கோடின்னு செலவழிச்சு போகிறாங்க. அப்போ போயிட்டு அங்கே உழைச்சி போட்டு அந்த காசை கட்டுறாங்க, கடன் பண்ணி தானே போகிறாங்க. அப்போ அந்த காசை வச்சு இங்கே உழைக்கலாம்னா அந்த காசை முதலா போட்டு உழைக்கிறேன்டா அது கடனுக்கு வட்டி வட்டி கட்டிக்கொண்டே அது முதலா போட்டு உழைக்கவே இல்லாது.
வெறும் வெளிநாடுண்டா கடனை கொடுப்பாங்க, உள்நாட்டில் உழைக்க போறோம்னா கடன் தர மாட்டாங்க.
சரியான கதை. இதே மாதிரி தான் எனக்கு நடந்தது. அப்ப வெளிநாட்டுக்கு போறது தவறு இல்லை, குடும்பத்துல ஒரு ஆள் வெளிநாட்டுக்கு போறது நல்லந்தான். ஏனெண்டா போனா தான் அந்த பணம் என்ன நடக்க போகுதுன்னா இலங்கைக்கு தான் பெற போகுது. இலங்கைக்கு வந்தா இலங்கையில இருக்கிற அந்த குடும்பம் தான் அதை அனுபவிக்க போகுது. அதனால பொருளாதாரம் என்ன நடக்கும், வீழ்ச்சி அடையாது, பொருளாதாரம் முன்னுக்கு.